Tamilnadu மட்டும் இல்லைங்க, கேரளாவிலையும் annamalai அவர்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கு annamalai அவர்கள் பேசும்போது அங்க நடந்த தரமான சம்பவங்களை சாட்சி தற்போது annamalai அவர்கள் பேசிட்டு இருக்காரு. இந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இன்முகத்தோடு இங்கிருந்து சபரிமலையில பக்தர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்தியை சொல்றாங்க. ஆனா திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் டிராமாச்சாரி என்று தான் அழைப்பேன். அதாவது நாத்திகத்தை விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து நாஸ்திக் டிராமாச்சாரியாக இந்த நிகழ்வு நடத்த முடிந்திருக்கிறார்.
கண்டிப்பா இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. annamalai அவர்கள் அங்க பேசும் வரும்போது அங்க உள்ள மலையாளிகள் எல்லாம் annamalai அவர்களுடைய பெயரை சொல்லி கோஷமிட்டு annamalai annamalai என்று சொல்லும் வீடியோ தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த அற்புதமான புண்ணிய பந்தல பூமியில மேடையில் இருக்கக்கூடிய ஐயப்ப பெருமானுடைய பக்தர்கள், மேடைக்கு முன்புறத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பெருமானுடைய பக்தர்கள் எல்லோருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஐயப்பனுக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு பிரச்சனை வருகின்றதோ அப்பொழுதெல்லாம்
கண்டிப்பா இந்த வீடியோவும் பார்த்திருப்பீங்க. அடுத்தது annamalai அவர்கள் சூப்பரா பேசி கொண்டிருக்கும் போது, annamalai அவர்கள் அந்த மேடையில பேசிக் கொண்டிருக்கும் போது அரங்கத்திற்குள்ளே ஆயிரக்கணக்கான மலையாளிகள் உட்கார்ந்திருக்காங்க. இது இல்லாம அரங்கத்திற்கு வெளியே பல ஆயிரம் மலையாளிகள் வந்து annamalai அவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்டு ரசித்துக் கொண்டு annamalai அவர்களுடைய அந்த கோஷத்தை இட்டு அங்க வெளியில நின்று கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க.
வந்திருக்கக்கூடிய கட்சியிலிருந்து 2 பேர் இங்க வந்ததே 5 ஏக்கர் ஆட்டையை பொறுத்தா வந்தாங்க, வேற எதுக்கு அவங்க வரலைங்க. அங்க 1,25,000 ஏக்கர், kerala 5 ஏக்கர் வருமானு அதையெல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும், ஐயப்ப பக்தர்களுக்கும், உணர்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இதே போல தொடர்ந்து கட்டுக்கோப்பாக ஐயப்பனுக்காக ஒருங்கிணைந்து நாம் நிற்போம். மாற்றம் நிச்சயமாக வரும். அரசியல் மாற்றத்தை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அரசியல் மாற்றமே உண்மையான சமுதாய மாற்றத்திற்கு வித்திடும். 2026 தேர்தலை நாம் பயன்படுத்தி கடவுளுக்கு எதிராக, ஐயப்பனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை இங்கிருந்து தூக்கி எறிவதற்கு நாம் ஒன்றிணைவோம்.
பாத்தீங்களா, நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அந்த செல்வாக்கு kerala மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகால ஒரு சிங்கம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும், கர்நாடகா சிங்கம்னு. அது மாதிரி ஒட்டுமொத்தமாக அனைத்து மாநிலங்களிலும் அண்ணாமலை அவர்களுடைய அந்த செல்வாக்கு வேற லெவல்ல இருக்கு. கிட்டத்தட்ட பிரதமர் மோடி அவர்களுக்கு அனைத்து மாநிலங்களிலும் எந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குமோ அதே மாதிரி ஒரு செல்வாக்கு நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்காகவே ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவர் வந்து பேசினார்னா அதற்காகவே தனியா ஒரு ரசிகர் பட்டாளமே போயிட்டு கேட்டு வராங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு சூப்பரான ஒரு பேச்சாளர் மற்றும் ஒரு தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாம் அண்ணாமலை அவர்களை. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பம்பையோ பந்தளமோ இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் கிடையாது, ஐயப்பன் வாழுகின்ற இடம். அதனால் நீங்கள் நடத்தக்கூடிய இந்த குளோபல் கான்ஃபரன்ஸ் ஐயப்பனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுகிற தேவை யாருக்கும் கிடையாது. ஐயப்பனை விட இவங்கெல்லாம் பெரிய ஆளுகளா? ஐயப்பனை உலகுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக ஒரு மாநாடு நடத்துறாங்களாமா. இந்த இடத்தை அப்படியே விடுங்க. காட்டுக்குள் ஐயப்பன் இருப்பதுதான் அனைவருக்கும் பெருமை. தயவு செய்து அதை அசிங்கப்படுத்தாது. அது மட்டுமல்ல, திரு விஜயன் அவர்களுக்கு இன்னைக்கு பிராமின் சமுதாயத்தின் மீது ஏதோ ஒரு கோபம் இருக்கு. அதை நல்லா ஆழ்ந்து பார்க்கும் பொழுது அந்த கோபத்தை தொடர்ச்சியாக அதை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலிருந்து அந்த பிராமின் போபியாலிருந்து வேகமா வெளியே வாங்க. விஜயன் அவர்களுக்கு பாதி பிரச்சனை இன்னைக்கு kerala முடிஞ்சிடும். கடைசியாக தமிழகத்திலிருந்து 2 அமைச்சர்கள் வந்தாங்க. பிடிஆர் அவங்க வந்தாங்க, இன்னொரு அமைச்சர் சேகர் பாபு வந்தாங்க. இவர்கள் இருவருக்கும் தலைவர் யாருன்னா பெரியார். திராவிட சித்தாந்தத்திற்கு பெரியார் தலைவர். இந்த பெரியார் 1943 செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி பெரியார்கிட்ட கேட்கிறாங்க, கம்யூனிசம்னா என்னன்னு கேட்கிறாங்க. அதற்கு பெரியார் அவர்கள் சொல்றாரு, திருச்சியில கம்யூனிசம்னா இனிப்பு கலந்திருக்கக்கூடிய கசப்பு மாத்திரை என்று சொல்லுகின்றார். Communism is nothing but a sugar coated poison pill. ஒரு இனிப்பு கலந்திருக்கக்கூடிய ஒரு பாய்சன் தான் கம்யூனிசம். இன்னைக்கு அந்த கம்யூனிஸ்ட் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு அந்த பெரியார் அவருடைய சித்தாந்தத்தின் வழித்தோன்றலாக வந்திருக்கக்கூடிய கட்சியிலிருந்து 2 பேர் இங்க வந்ததே 5 ஏக்கர் ஆட்டை போடத்தான் வந்தாங்க. வேற எதுக்கு அவங்க வரலைங்க. அங்க 1,25,000 ஏக்கர், kerala 5 ஏக்கர் வருமானு அதையெல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும், ஐயப்ப பக்தர்களுக்கும், உணர்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இதே போல தொடர்ந்து கட்டுக்கோப்பாக ஐயப்பனுக்காக ஒருங்கிணைந்து நாம் நிற்போம். மாற்றம் நிச்சயமாக வரும். அரசியல் மாற்றத்தை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அரசியல் மாற்றமே உண்மையான சமுதாய மாற்றத்திற்கு வித்திடும். 2026 தேர்தலை நாம் பயன்படுத்தி கடவுளுக்கு எதிராக, ஐயப்பனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை இங்கிருந்து தூக்கி எறிவதற்கு நாம் ஒன்றிணைவோம். அதை நீங்கள் ஐயப்ப பக்தர்களாக நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும், சபரிமலை சம்ரட்சண சங்கமத்தில் இருக்கக்கூடிய எல்லா அண்ணன், குறிப்பாக எஸ்ஜிஆர் குமார் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா.